ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். நேற்று வீடியோ போடல, ஆம், அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்.
போஸ்ட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணலை. அதாவது பாப்புக்குட்டி சேனல் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், நேற்று நான் போட்ட போஸ்ட்டில் எனக்கு வந்து வீட்டில் வேலை இருந்தது, அதனால் போட முடியலன்னு சொல்லி போட்டிருந்தேன்.
எனக்கு தெரியும் முன்ன மாதிரி நான் வீடியோ போடுறதில்ல, அதான் உண்மை. ஆஹ், முன்ன மாதிரி வீடியோ போடுறது இல்லைன்னா எனக்கு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஆஹ், கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகுது. நல்லாவே தெரியும் காலையில் தான் வீடியோ எடுப்பேன்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் நாலு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எடுப்பேன். இப்போலாம் அந்த மாதிரி இல்லை. நான் ஏற்கனவே ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ஆஹ், தூக்கம் கண்டிப்பாக வேணும். அதாவது டாக்டர் சொன்னாங்க, தூங்கலைன்னா மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருவீங்க அப்படின்னு தான் டாக்டர் வந்து சொன்னாங்க. ஸோ வந்து அஹ், தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது ரொம்ப நேரம்லாம் முழிச்சிட்டு இருக்க மாட்டேன் நைட்டில். அதே மாதிரி சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஸோ அதில் போகிறனால வந்து நான் ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சா அதுக்கப்புறம் தான் வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு வேலையே கூட நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து ஆஹ், இது பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து இதனால் வந்து ஆஹ், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ போடுறதுக்கு.
முன்ன மாதிரி ப்ராப்பராக வீடியோ எடுத்து போட முடியல, அதான் உண்மை.
யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுவேன். ஆஹ் ரெண்டு சேனலையும் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆஹ் அந்த சேனலுக்கும் வீடியோ போடணும், அந்த சேனலில் வீடியோ போடலைனாலும் சண்டைக்கு வரீங்க, இந்த சேனலில் வீடியோ போடலனாலும் சண்டைக்கு வரீங்க. ஆஹ் சரி ஓகே, நீங்கள் சண்டைக்கு வர தப்பு சொல்லல, பாசக்கார பிள்ளைங்க அப்படி வரீங்கன்னு நினச்சிக்கிறேன் நான்.
ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதான் உண்மை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு என்னமோ இந்த ஸ்டோரி எப்படி சொல்கிறது, உங்களுக்கு முத்தழகே முழுநவை பார்த்துட்டு இதை வந்து பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை ஸ்டோரி புரியலையா பிடிக்கலையா, எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்லை லீடிங்கில் இருக்கிற எங்களை பிடிக்கலையா, எனக்கு ஒன்றும் புரியல. லீட் ரோலில் இருக்கிறது நாங்கள் தான். அட்மினை பற்றி தெரியும், ஹீரோ ஹீரோனிக்கு கதை எப்போதுமே ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க, அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஹீரோயினிக்கும் கதை வச்சுருக்காங்க. இதில் வந்து ஹீரோவோட தங்கச்சிக்கும் ஒரு மெயின் கதை இருக்குது. எல்லாருமே சொன்னீங்க தமிழ் சக்தி பேர் நல்லா பேர் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், அதாவது ஆஹ் தமிழ் அப்படின்ற அந்த கேரக்டருக்கான கதை வந்து ஆஹ் நான் முன்னாடி சொல்லிடுறேன். மீனாட்சி, ஐ மீன் முத்தழகிய முழுநிலவில ஃப்ளாஷ்பேக் அப்புறம் மீனாட்சியோட அந்த ஆக்டிங் எப்படி இருந்தது பார்த்துருப்பீங்கன்னு தெரியும், ஓகேவா? ஸோ இதுலேயும் ஃப்ளாஷ்பேக் இருக்கு. அது ஒன்றும் இல்லை, முத்துநகையும் ஒரு நிலவுக்கு இன்னும் அவ்வளோ பெரிய டிப்ரெஷன்லாம் இதில் ஒன்றும் கிடையாது. அதில் என்ன பார்த்தீங்களோ அதே தான் இங்கேயும் வரும். பட் வந்து இது கொஞ்சம் வேற மாதிரியான கதை, அவ்வளோதான்.
ஸோ ஃப்ளாஷ்பேக் அப்பாவோட சாரி ஐயோ மல்லிகாவோட அப்பாவோட ஃப்ளாஷ்பேக் அப்புறம் தான் மீனாட்சியோட என்ட்ரி கொடுத்தேன். ஐ மீன் அதுக்கு முன்னாடி கொடுத்தாச்சு, பட் வந்து கொஞ்சம் தரமான என்ட்ரி வந்து மீனாட்சியோட என்ட்ரி அப்படி தான் கொடுத்தோம். ஸோ தமிழோட என்ட்ரியும் அப்படி தான் இருக்கும், அதை நான் முன்னே சொல்லிட்டேன். ஸோ வந்து இதில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தமிழ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்.
வெயிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்.
ஹீரோயினி, அதாவது ஹீரோ ஹீரோயினியை விட தமிழோட ஸ்டோரிக்கு தான் அட்மின் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கான தைரியத்தை எடுத்து சொல்ல தான் தமிழ் கதை, தமிழோட கதை, வெற்றியோட தங்கச்சி, ஓகேவா? ஐ மீன் ஹீரோவோட தங்கச்சி. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ரெண்டாவது வந்து என்னதான் கதையில உங்களுக்கு போர் அடிக்குதான்னு கேட்டதுக்கு இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் ஏன் வந்து முத்தநகை முள்ளு கொடுத்த சப்போர்ட் கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
அதை நான் யோசிச்சு யோசிச்சே சில நாள் அதிகமாக டிப்ரெஷனுக்குள்ளே போயிருக்கேன். சரி, இதை பற்றி நீ யோசிக்க வேணாம், வீடியோ மட்டும் போடலான்னு பார்த்தாலும் அது என்னமோ தெரியல, ஏன் வந்து பழைய மாதிரி அந்த ஆதரவு வந்து கிடைக்கலன்னு எனக்கு தெரியல. நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு கூட போகிறேன், நான் என்ன தப்பு பண்ணுறேன் அதையாவது சொல்லுங்கள். அப்புறம் அன்றைக்கி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், நிறைய பேர் நல்லா சப்போர்ட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
நான் வந்து அதை பற்றியும் தான் பேச வந்திருக்கேன். அதாவது வந்து போஸ்ட்ல நான் சொல்லிட்டேன், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போடுற வீடியோஸ், ஓகேவா? இந்த காலத்து பிள்ளைங்க வந்து கெட்டு, அதாவது கெட்டு போகிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஓ, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அந்த அஞ்சு கையில் அடங்குற அந்த ஃபோன் மூலமா நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. என்ன ஸோ வந்து கெட்டு போகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது கார்ட்டூன் வீடியோ தான் பார்த்து கெட்டு போகணும்னு எதுவும் கிடையாது.
ஸ்டார்டிங்கில் நான் வந்து கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டேன், அதை நானே ஒத்துக்கிறேன், ஓகேவா? அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணு கிஸ் பண்ணுற சீன்லாம் வந்து நான் கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டேன். அது வந்து அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமே எனக்கே மனசுக்குள்ளே உறுத்துச்சு. அப்புறம் இப்படி பண்ணக்கூடாது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அவங்கள நான் காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு அவர் தாலி கொடுத்து என்ன சொல்லிட்டு போனார், அதுக்கு உடனே ஸ்கிரிப்டை நான் மாற்றிட்டேன், ஓகேவா? உடனே மாற்றி இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் இல்லை, ஸ்கூலில் வந்து அவர் டச் கூட பண்ணி பேசியிருக்க மாட்டார். இத்தனைக்கும் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு காட்டக்கூடாதுன்னு தான் நான் கலர் ட்ரெஸ் காமிச்சேன்.
நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், கலர் ட்ரெஸ், அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து அவ்வளோக்கா நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அது மூலமாக எனக்கு ப்ராப்ளம் வரும். ஸ்கூல் யூனிஃபார்ம் போடக்கூடாது, கவர்மெண்ட் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி அதை போட்டு போட்டு காட்டக்கூடாது, அது எனக்கு தெரியும். ஸோ நான் அதுக்காக தான் அப்படி பண்ணேன். அதனால வந்து ஒன்றும் இல்லை, லைட்டாக அந்த ஒரு சீன் வச்சா அதுக்கு வந்து அவங்க சொல்லிட்டாங்க, சரி ஓகே, அது வந்து அவங்க மனசுக்குள்ள தப்பாக பட்டிருந்துருக்கலாம். சரி ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது என்டர்டெயின்மெண்ட் வீடியோ, லைஃப் கூட கம்பேர் பண்ணாதீங்க. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், லைஃப் கூட கம்பேர் பண்ணி பார்க்குறதுல இதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து பா அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் பார்க்குற மூவி கிடையாது, இது கதை. இது வந்து சீரியல் பார்க்குறீங்களா ஒவ்வொரு எபிசோட்ஸா, சீரியலில் கூட சீரியலில் வைக்கிற ரொமான்ஸை கூட பார்க்குறீங்க, அதை பார்த்து கூட பிள்ளைங்க கெட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ரொமான்ஸ் எல்லாம் நான் வைக்கல.
சொல்லப்போனால் நான் வந்து முத்துநகிய முள்நிலவில போட்ட ரொமான்ஸ் கூட இதில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் ரொமான்டிக்கான சீன்ஸ்லாம் நான் எடுக்கவே கிடையாது. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை ரொமான்ஸே வேணாம் அப்படின்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் வந்து எப்பயும் போல் கொண்டு வருவேன். ஆனால் ஒரு ஸ்டோரின்னு இருந்தால் லவ், காமெடி, காமெடிக்கு பஞ்சம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு தெரியும், நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு நான் சொல்கிறேன். So love, romance, comedy, emotional எல்லாமே கலந்துருக்கணும், அதுதான் ஒரு ஸ்டோரி. சும்மா லவ், ரொமான்ஸ் மட்டும் வச்சுட்டு இருந்தால் அதுக்கு பேர் என்ன இதுவா நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஸோ வந்து சுஜி செல்வம் அவங்களோட ஸ்டோரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, ஓகேவா?
ஸ்கூல் படிக்கிற பொண்ணை வச்சு தான் நிறைய பேர் காலேஜ் படிக்கிற பொண்ணாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் காலேஜ் லெவல்லாம் நான் காமிச்சிருப்பேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதவே திரும்ப திரும்ப பண்ணால் நல்லா இருக்குமா?
சரி, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு லவ் பண்ற பையன் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு கூட கதை எடுக்கலல்ல. அதை தான் போன எபிசோட்ல நான் பண்ணியிருந்தேன். அதாவது அவங்க பண்ண கமெண்ட்டுக்கு அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணல. அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாம நான் வந்து இப்படி வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்கிரிப்டில் அதை காமிச்சிட்டேன். அவ்வளவுதான். இனி வந்து அவங்க ஸ்டோரி அப்படித்தான் போகும். இது வந்து அவங்க பிடிச்சிருந்து பார்த்தாலும் சரி, பிடிக்கலாம், பிடிக்காம பார்க்கலைனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்கிரிப்ட் கொண்டு போகிறத விட பார்க்குற உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா பார்க்குறது நீங்கள், அதை எனக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி. அப்புறம் இன்றைக்கி வீடியோ வராது, நான் நாளையிலேருந்து கரெக்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ஏதாவது ஸ்டோரியில தப்பு பண்றேன்னான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் ஏதாவது தப்பு பண்ற மாதிரி இருந்தா சொல்லுங்க. எனக்கு ஸ்டோரி வந்து எப்படி சொல்றதுன்னா, கண்டினியூ பண்ண எனக்கு இஷ்டம் தான். ஏன்னா பிடிச்சிருக்கு, வீடியோஸ் பண்றோம் போடுறோம் பிடிச்சிருக்கு. பட் வந்து அதுக்கான ஒரு வரவேற்பு இல்லாத இதுல வந்து மனசு கொஞ்சம் வந்து போகுது. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. நான் வந்து சொல்லிட்டு இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ, நானும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் போடுறேன். இதுல இருந்து மணி வருது அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வந்து எதுவும் பண்ணலை. ஸோ வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பு பண்ணுறேன், இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அதை சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஓகேவா?
ஓகே, நாளைக்கு வீடியோ வரும். தயவு செஞ்சு யாரும் திட்டாதீங்க. இன்றைக்கி வந்து ஒரு சேனலுக்கு தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நான் எந்திரிச்சதே லேட்டாக தான் எந்திரிச்சிருக்கேன். நேற்று வீட்டில் அவ்வளோ ஒர்க்கு. ஸோ வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நான் வீடியோஸ் போடுறேன். ப்ளீஸ் எப்போதும் போல் சப்போர்ட் கொடுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் I'm really sorry.
Okay, bye. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.